என்ன பெருமானார் அழகாக சொல்லுவார்கள், மன் கர அல் குர்ஆன ஃபகத் இஸ்ததரஜன் நுபுவ பைன ஜம்பை கைர அன்னஹு லா யூஹா இலை. நீங்கள் நினைக்க வேண்டாம் உங்களுடைய குழந்தைகள் குர்ஆனை திறந்து அவர்கள் மதரசாவிலோ அல்லது வீடுகளிலோ உங்களுடைய மக்கள்கள் வரிசை வரிசையாக படிக்கிறார்களே, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம், என் புள்ள ஏதோ குர்ஆன் ஓதுது அப்படின்னு நீ நினைச்சிட வேண்டாம். ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் தன் வாழ்க்கையில் என்றைக்கும் பொய்யே சொல்லாத அந்த பெருமானார் சொல்லுகிறார்கள், மன் கர அல் குர்ஆன ஃபகத் இஸ்ததரஜன் நுபுவ பைன ஜம்பை. எவன் ஒருவன், எந்த குழந்தை தன்னுடைய அல்லாஹ்வினுடைய வேதத்தை திறந்து வைத்து பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொன்னால் அல்லாஹுவினுடைய தூதருக்கு எந்த நுபுவத்தினுடைய ஒளி தரப்பட்டதோ அந்த ஒளி அந்த குழந்தையினுடைய இதயத்தில் இறங்குகிறது என்று சத்தியம் சத்தியத்தை மட்டும் பேசிய பெருமானார் சொன்னார்கள். ஃபகத் இஸ்ததரஜ. இந்த இஸ்ததரஜ அப்படிங்கக்கூடிய வார்த்தைக்கு இன்றைக்கு அந்த லிவர் பிளான்டேஷன் அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா, லிவரை எடுத்துட்டு லிவர் மாத்துறது, கிட்னி எடுத்து கிட்னி மாத்துறது, அந்த வார்த்தைக்கு இந்த அரபி யூஸ் பண்றாங்க. பிளான்டேஷன் அப்படிங்கக்கூடிய வார்த்தை ஒன்றை எடுத்து விட்டு இன்னொன்றை சொருகுவது. பெருமானார் சொன்னார்கள், அந்த இதயத்தில் அல்லாஹ் நூரை சொருகுவான். அது என்ன நூர்? அது நுபுவத்தினுடைய நூர். யாராலும் அதெல்லாம் கிடைக்காது. ஒருத்தருக்கு நுபுவத்தினுடைய நூர் அந்த இதயத்தில் இறங்கி விட்டால் அதுக்கு மேல அவன் வழிகிடவே மாட்டான் சார். அவன் எதை நினைக்கிறானோ அவன் நினைப்பதற்கு முன்னால் இந்த உலகத்தில் அவனால் அடைந்து கொள்ள முடியும். அதுதான் இந்த குர்ஆனுடைய பெரிய பரக்கத்து. இன்னைக்கு நம்முடைய பிள்ளைகளை எதை இப்படி அனுப்புறோம், போறாங்க, ஓதுறாங்க, நினைத்து விட வேண்டாம். இதை நடத்துகிற நிர்வாகிகளை உங்களுக்கும் சொல்லுகிறேன், எதை வர்றாங்க பிள்ளைங்க உட்கார்ந்து இருக்காங்க ஓதிட்டு போறாங்க, இல்ல. பக்கத்து இஸ்ததரஜன் நுபுவ பைன ஜம்பை கைர அன்னஹு. அதனால நீ என்ன நினைச்சிட வேண்டாம். சில நேரத்துல ஒரு பத்து நாள் ஜமாத் போயிட்டு வந்தா அல்லது வேற ஏதாவது ஒரு ஒரு வாரம் தொழுவு போயிட்டு வந்து அவன் என்ன செய்வான்னா வெளியே இறங்கிட்டு இப்படி வானத்தை பாக்குறான். என்னையா ஒரு மாதிரி பாக்குறேன்னு கேட்ட, வகி வருதான்னு பாக்குறேன். ஏண்டா நாலு நாள் நாற்பது நாள் தொழுதா உனக்கு வகி இறங்கிருமா? அப்படிலாம் இறங்காது. பெருமானார் சொன்னார்கள், இது நுபுவத்தினுடைய நூர். அதனால வகின்ன உடனே பெருமானாருக்கு வர்றதுன்னு நினைச்சுக்காதீங்க. அந்த ஒளியை ஏந்தி நம்மிடத்தில் பெருமானார் தந்திருக்கிறார்கள். அந்த நம்மிடத்தில் தந்திருக்கிறார். குர்ஆன்ல ஒரு வசனம் இருக்கு, எப்போது நான் படித்தாலும் அதை அழாமல் என்னால் கடக்க முடியாது. அப்படியே மெய் சிலுத்துரும். அப்படியே அதை அதை ஓதுகிற போது என்னுடைய உடல். சகோதரர்களே, ஏதோ இவர் வந்திருக்காரு வானத்துக்கு மேல பூமிக்கு கீழே ஏதோ ஒரு ரெண்டு கதையை, அப்படிலாம் நான் வரல. உங்கள் இதயத்தில் குந்தாணியை போட்டு நீ நீ யார்? இந்த பிள்ளைகள் பேசிச்சில்ல, ஒரு தந்தையாக ஒரு தாயாக நீ எப்படி ரோல் மாடலாக இருக்கணும் அல்லாவும் அல்லாவினுடைய தூதரும் அந்த வேத ஒளியில் நம்மை வழிபடுத்துவதற்கு வந்திருக்கிறேன். நான் பேசுகிற பேச்சுக்கள் ஏதோ வாயளவில் இல்லை. என்னையும் உங்களையும் நான் பேசுகிற பேச்சையும் இறைவன் பொருந்திக் கொள்ள வேண்டும். நாளை காலை நாம் மாற வேண்டும். இந்த வேதத்தினுடைய வெளிச்சம் என்றால் என்னவென்று விளங்கிக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தை தவிர வேறு எண்ணத்தில் நான் இங்க வந்து பேச வரல. ஏன்னா ஒரு நீண்ட சஃபர், திருச்சியிலிருந்து நேற்று நைட்டு நாகப்பட்டினத்துல கூட்டம், அதை முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு வரும்போது ரெண்டு மணி.
அன்னைக்கு இவங்க அஜர்த்து கூப்பிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக வேண்டி, ஏன்னா ஏற்கனவே அந்த மாநாட்டில் பேசினீங்களே அஜர்த்து, என்ன மா ஒற்றுமை மாநாட்டில், அதனால கொஞ்சம் வந்து பேசுங்கன்னு கேட்டாங்க. ஈரோடு பிடித்து போனது. ரெண்டாவது ஈரோடு பிடித்ததற்கு காரணம் என் தந்தை தாவூதியால கொஞ்ச நாள் ஓதுனாங்க. அஜரத்து கூட என் தந்தையினுடைய மண் இங்கே நின்று ஓதி இருக்கிறார்கள். இந்த ஊர் மக்கள் அவர்கள் போட்ட சாப்பாடு என் தந்தையின் வயிற்றில் இறங்கி இருக்கிறது என்ற காரணத்தினால் எவ்வளவு சிரமம் இருந்தாலும் போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்தேன். அதனால ஏதோ இவர் வந்து இப்படி சொல்லிட்டு போறதுக்கல்ல. அப்ப அல்லாஹ் வேதத்திலே சொல்லுகிறான், கிதாபுன், அல்லாஹ் சொல்லுவான், இந்த வேதத்தை அல்லாஹ் அறிமுகப்படுத்துவான். இது என்ன தெரியுமா? கிதாபுன், கிதாபுன் அன்சல்நாஹு இலைக்க முபாரக், முபாரக் லியத்தப்பரு ஆயாத்தே வலியததக்கர உலுல் அல்பாப். அல்லாஹ் அழகா சொல்லுவான், இந்த வேதத்தை அட்ரஸ் பண்ற உரிமை என்னை சார்ந்தது. நீங்கள் தொட்டு தடவி எந்த வேதத்தை ஓதிக்கொண்டிருக்கிறீர்களோ, இது அல்லாஹ்வினுடைய கலாம் என்று ஓதிக்கொண்டிருக்கிறீர்களோ, சாமானியமா நினைச்சிட வேண்டாம். சும்மா இப்படி பேப்பரை திரட்டிட்டு இது ஒரு குர்ஆன் போலுக்குன்னு நினைச்சிட வேண்டாம். இறைவன் சொல்லுவான், கிதாபுன், இது ஒரு புக், அன்சல்நாஹு இலைக்க முபாரக், அட்ட டு அட்ட, ஒரு பொருளில் பரக்கத்து இருக்கிறது என்று சொன்னால் அது குர்ஆனை தவிர வேற எதுலையும் இல்லைங்கிறான். எந்த ஒரு மனிதன் குர்ஆனை தொட்டானோ அல்லது குர்ஆன் யாரை தொட்டதோ பரக்கத்து இல்லாம விடவே விடாது. நம்ம இப்ப ஒரு நம்ம பிள்ளைய படிக்குதுங்க, இப்ப எல்லாம் பிளஸ் டூ பரீட்சை எழுதிக்கிட்டு இருக்க, உடனே அஜர்த்துட்டு போய் சொல்லுவோம், அஜர்த்து கொஞ்சம் துவா செய்யுங்க, என் பிள்ளை முதல் மார்க் வரணும், நல்லா படிச்சு வரணும், எங்க வீட்டுல பரக்கத்துக்கு துவா செய்யுங்கன்னு. ஆனால் வேதம் அழைக்கிறது, இங்க வாடாங்குது, பரக்கத்து வேணுமா உனக்கு, பரக்கத்து வேணுமா, நோய் உன்னை விட்டு போகணுமா, உன்னுடைய வீட்டில் செல்வம் கொழிக்க வேண்டுமா, உன்னுடைய பிள்ளைகள் அறிவாக வர வேண்டுமா, இங்க வா நான் சொல்லித்தரேன். இப்ப எனக்கு முன்னாடி இந்த ஒரு பிள்ளைகள் பேசிச்சுல்ல, அந்த பேச்சிலேருந்து நான் ஒரு செய்தியை தெரிஞ்சுக்கிட்டேன். இன்றைக்கு ஒரு காலம் இருந்தது, பொம்பளை பிள்ளைகளை வயசுக்கு வந்த பிள்ளைகளை வெளியே அனுப்பிட்டு சொல்லுவாங்க வீட்டுல, எங்க வயிற்றுல நெருப்பு கட்டிக்கிட்டு இருக்கோம், அது ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ அல்லது எங்கேயோ அனுப்பிட்டு வெளியே போனா பொம்பளை பிள்ளைய அனுப்பியிருக்கோம், வயிற்றுல நெருப்பு கட்டிக்கிட்டு இருக்கோம். சகோதரர்களே, இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், பொம்பளை பிள்ளை அல்ல ஆம்பளை பிள்ளைய அனுப்புனாலும் வயிற்றுல நெருப்பு தான், வழி இல்ல. இவன் போறவன் எந்த முகத்தோடு திரும்பி வருவான் என்பது நமக்கு தெரியாது, உண்மையா இல்லையா? எல்லா அது எல்லா பெற்றவர்களுக்கும் கவலை என்று சொன்னாலும் நித்தமும் நானூறு மாணவர்களை மிக சாதாரணமாக சந்திக்கிற வாய்ப்பை பெற்றவன் நான். உங்கள் குழந்தைகளை, உங்கள் தம்பியினுடைய உங்கள் தம்பிகளை அல்லது உங்க அண்ணன் மக்களை கல்லூரியிலே நானூறு மாணவர்களை நித்தமும் சந்திக்கிறேன். அந்த மாணவர்களுடைய நாடி துடிப்பை அறிந்தவன் என்கிற வகையில் நான் சொல்லுகிறேன், ரொம்ப பெரிய விஷயத்தில் இருக்கோம் நம்ம. எந்த பிள்ளை ரொம்ப ஒரு வந்து சாக்லேட் மாதிரி வளர்த்து கொடுத்தமோ உடனே கெட்டு போறான், உடனே கெட்டு போறான். உடனே.